சுந்தரம் குருக்களுக்கு 58 வயது. காஞ்சிபுரம் அருகில் உள்ள ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில் அர்ச்சகர். சுந்தரி மாமிக்கு வயது 51. அவர்களின் ஒரே மகன்தான் பரத்வாஜ். கம்ப்யூட்டர் இன்ஜினியர். டெக்சாஸில் வேலை பார்க்கின்றான். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கின்றான். சிறு வயதிலேயே மிக சுட்டியானவன் பரத்வாஜ். குடும்பம் ஏழ்மை நிலையில் இருப்பதை தெரிந்து தான் நன்றாக படித்தால்தான் குடும்பம் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து எப்போதும் பாடப்புத்தகமும் கையுமாக அலைவான். வகுப்பில் எப்போதும் அவன்தான் முதல் மாணவன். +2வில் பள்ளி மாணவர்கள் முதல் மதிப்பெண்ணும் மாவட்ட அளவில் 3வது இடத்திலும் வந்தான். இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்த்து விட்டாலும் அந்த 4 ஆண்டுகள் படிப்பு முடிவதற்குள் சுந்தரம் குருக்கள் மிகவும் திண்டாடிதான் போய்விட்டார். பேங்க் லோன் கிடைத்திருந்தாலும் கல்லூரி கட்டணம் போக மீதி செலவுகளுக்கான புத்தக, உணவு, விடுதி கட்டணம் என மற்றவற்றுக்கெல்லாம் பல இடங்களில் கடன் வாங்கியும் இருந்த ஒரு ஓட்டு வீட்டை விற்றும் சமாளித்தார். எப்படியோ ஒரு வழியாக நல்ல மதிப்பெண்ணுடன் பரத்வாஜ் இன்ஜினியரிங் முடித்தான். அதற்கு பின் சென்னையில் உள்ள ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் அப்ரண்டிஸாக சேர்ந்தான். 2 வருட பயிற்சிக்கு பின் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு நிறுவனத்தின் டெக்சாஸ் கிளைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டான். கண்காணாத இடத்திற்கு போய் மகன் சாப்பாட்டிற்கு கஷ்டப்படக்கூடாது. படிக்கும் காலத்தில் பரத்வாஜுக்கு பெரும்பாலும் ரசம் சாதம், தயிர் சாதம் தான். பல நேரங்களில் குருக்களும் அவர் மனைவியும் தாங்கள் சாப்பிடாமல் கூட இருந்து விடுவர். ஆனால் மகனுக்கு எப்படியாவது எதையாவது 3 வேளையும் சாப்பிட கொடுத்து விடுவர். சுந்தரம் குருக்களும் சுந்தரி மாமிக்கும் ஒரே எண்ணம்தான், ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணைத்தான் மணம் முடிக்க வேண்டும் என்று. மருமகள் பவித்ரா ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள். அவள் அப்பா ஒரு ஹோட்டலில் சமயக்காரர். +2 முடித்திருந்தாள். வரதட்சணை, நகை, சீர் எதுவும் கேட்காமல் இவர்களே திருமணம் செலவுகளை செய்து திருமணத்தை முடித்தனர். திருமணமான ஒரே வாரத்தில் பரத்வாஜ் மனைவி பவித்ராவுடன் டெக்சாஸ் சென்று விட்டான். போன புதிதில் அவ்வப்போது போன் செய்து பேசிக்கொண்டிருந்த மகனும் மருமகளும் அதன் பின் மாதம் ஒரு முறை, 2 மாதத்திற்கு ஒரு முறை என்று பேசலாயினர். டெக்சாஸ் சென்ற பின் பரத்வாஜ் ஒரு முறை கூட பணம் அனுப்பவில்லை. அதற்கு பின் பரத்வாஜிடம் இருந்து பணம் பற்றி எந்த பேச்சும் வந்ததே கிடையாது. சுந்தரம் குருக்களுக்கும் சுந்தரி மாமிக்கும் மகன் பணம் அனுப்பவில்லையே என்ற கவலையெல்லாம் இல்லை. அவன் நன்றாக இருந்தால் அதுவே போதும். 2 ஆண்டுகளுக்கு பின் மகன் இதோ இப்போதுதான் சொந்த ஊர் வருவதாக போன் செய்திருந்தான். அதற்குத்தான் சுந்தரி மாமி தடபுடலாக பட்சணங்கள் எல்லாம் செய்து அமர்க்களப்படுத்தி கொண்டிருக்கிறாள். சுந்தரி மாமியிடம் மகன் போனில் பேசும்போதெல்லாம், அம்மா இங்கே சொர்க்கம் மாதிரி இருக்குமா, பெரிய வீடு, தோட்டம் எல்லாம் இருக்கு, வீடு பெருக்க, பாத்திரம் தேய்க்க, துணி துவைக்க எல்லாவற்றிற்கும் மிஷின் இருக்கு, நீங்கள் 2 பேரும் இங்கே வந்து எங்கள் கூடவே தங்கிடுங்கம்மா, அங்கே என்ன இருக்கு அப்படி என்று அடிக்கடி கூப்பிடுவான்.
அப்பா கோவிலை விட்டுட்டு வருவார்னு தோணலப்பா, நீ இங்கே வரும்போது அது பற்றி பார்க்கலாம் என்று கூறி வந்தாள் சுந்தரி மாமி. மகன் சொல்லி சொல்லியே சுந்தரி மாமிக்கு அந்த ஆசை அடிமனதில் தங்கிவிட்டது. எப்போதும் சுந்தரம் குருக்களிடம் வாய் ஓயாமல் கூற தொடங்கிவிட்டாள். ஒரு மாதமாவது அங்கே டெக்சாஸ் போய் மகனுடன் அக்கடாவென்று இருந்துவிட்டு வர வேண்டுமென்று. இப்போது மகன் வரும் தகவல் கிடைத்ததிலிருந்து அவளுக்கு கை கால் ஓடவில்லை. எப்போது மகன் வந்து தங்களை அவர்களுடன் கூட்டி போவான் என்றே மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. பரத்வாஜ் வருமன்று மீனம்பாக்கம் விமான நிலையம் சென்று அவர்களை கூட்டி வர வேண்டும் என்றுதான் சுந்தரி மாமிக்கு ஆசை. ஆனால் பரத்வாஜ், அம்மா நீங்கள் சிரமப்பட வேண்டாம், கஸ்டம்ஸ் கிளியரன்ஸு மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிய நேரமாகும், அதனாலேயே நாங்கள் வந்துடுறோம் என்று கூறிவிட்டதனால் வீட்டுக்கும் உள்ளேயும் வெளியேயும் குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்து கொண்டிருந்தாள். காலையிலிருந்து சாப்பிடாமல் இருவரும் காத்திருக்க அவர்கள் மாலை 3 மணிக்கு வந்து சேர்ந்தனர். பரத்வாஜும் பவித்ராவும் ரெடியாக வைத்திருந்த ஆரத்தியை சுற்றி வீட்டுக்குள் அழைத்தாள் சுந்தரி மாமி. சுந்தரம் குருக்கள் காலையிலிருந்து அம்மா சாப்பிடாமல் உங்களுக்காகத்தான் காத்திருக்காள், வாப்பா ஒரு வாய் சாப்பிடலாம். இல்லைப்பா, நாங்கள் பவித்ரா வீட்டிலேயே சாப்பிட்டுட்டோம். அம்மா உன் கையால் ஒரு வாய் காப்பி மட்டும் கொடுமா, அது போதும். அப்போதுதான் அவர்களுக்கு உரைத்தது. அவர்கள் இருவர் கையிலும் லக்கேஜ் எதுவும் இல்லாதது. மகனையும் மருமகளையும் 2 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்த ஆனந்தத்தில் எல்லாவற்றையும் மறந்துவிட்டனர். பெத்த மனம் அல்லவா? பவித்ரா தன் கையில் வைத்திருந்த துணிப்பையை மாமியாரிடம் கொடுத்தாள். அதில் சில சாக்லேட் வகைகள், ஒரு புடவை ஜாக்கெட்டு, வேட்டி துண்டு இருந்தது. சுந்தரி மாமிக்கு பசியில் மயக்கமே வரும் போலிருந்தது. பார்த்து பார்த்து சமைத்து வைத்திருந்த அத்தனை உணவு வகைகளும் சீண்டுவாரற்று அங்கே கிடந்தது. காஃபி சாப்பிட்ட சிறிது நேரத்தில், சரிப்பா நாங்கள் கிளம்புறோம், அங்கே பவித்ரா வீட்டில் தங்கிக்கிறோம், நாங்கள் அடிக்கடி வந்து பார்த்துக்கிறோம், ஒரு மாதம் லீவ் இருக்குல்ல கூறி அவரை கிளம்பி விட்டான் பரத்வாஜ். மறக்காமல் மாமியார் செய்து வைத்திருந்த பட்சணங்கள் ஒன்று விடாமல் உரிமையுடன் பேக் செய்து கொண்டு கூடவே கிளம்பிவிட்டாள் பவித்ரா. சாமர்த்தியக்காரியாக மாறிவிட்டவள் அல்லவா? இவர்கள் இருவரும் அதை ருசி கூட பார்க்கவில்லை. இருவருக்கும் மிகவும் வருத்தமாக இருந்தாலும் சுந்தரம் குருக்கள் வெளியில் எதையும் காண்பித்து கொள்ளவில்லை. சுந்தரி மாமி அவர்கள் கிளம்பியவுடன் மனம் தாழாமல் புலம்பி தள்ளிவிட்டாள். ஒரே பையன்னு ஆசையாக வளர்த்தோம், இப்போ அவன் யாரோ மாதிரி வந்து அரை மணி நேரத்தில் ஓடுறான், எனக்கு மனசு சங்கடமாக இருக்குங்க. சுந்தரம் குருக்கள் தான் அவளை வந்து பலவாறு தேற்றி சாப்பிட வைத்தார். 2 நாட்கள் கழித்து மறுபடியும் வந்த பரத்வாஜ் அப்பாவிடம் மட்டும் பேசினான். அப்பா, பவித்ராவுக்கு அவள் அம்மாவை வந்து டெக்சாஸுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு மாதம் கூட தங்க வச்சுக்கணும்னு ஆசைப்பா. அவள் அம்மாவும் பாவம் சின்ன வயசுலேருந்தே குடும்பம் குழந்தைங்கன்னு உழைச்சி ஓடாயிட்டாங்க. அதனால் அவங்கள நாங்கள் இப்போ கூட்டிக்கிட்டு போக போகிறோம். நீங்கள் எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுப்பீங்க, அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். அம்மாவுக்கு எப்படியாவது சொல்லி புரிய வைக்கிறது உங்கள் பொறுப்புப்பா. அப்புறம் பவித்ராவுக்கு தனியாக இருக்கிறது தான் பிடிச்சிருக்காம்ப்பா. அம்மாவுக்கும் பவித்ராவுக்கும் ஒத்து போகாதுப்பா. அதனால் நீங்கள் ஃபோன் கூட செய்யாதீங்க. நானே அப்பப்போ சமயம் கிடைக்கும்போது உங்களுக்கு ஃபோன் செய்கிறேன். அத்தோடு டெக்சாஸுக்கு கிளம்பும் அன்றுதான் இருவரும் 5 நிமிடம் இருந்து விடை பெற்று கிளம்பினார்கள். அன்று இரவு, என்னங்க, நான் உங்களுக்கு வந்து வாழ்க்கைப்பட்டு வந்ததிலிருந்து எதுக்கும் ஆசைப்பட்டதில்லை. ஆனால் நம்ம பையன் வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு மாதமாவது அங்கே போய் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் நிராசையாக போயிடுச்சு. சரி வாங்க தூங்கலாம். நீங்கள் 4 மணிக்கு எழுந்து குளித்து கோவிலுக்கு போகணும். 6 மாதங்கள் உருண்டோடிய பின் டெக்சாஸில் ஒரு நாள், என்னங்க நான் கர்ப்பமாக உள்ளேன் என்று டாக்டர் சொல்லிவிட்டார். பேசாமல் உங்கள் அம்மாவை வரவழைச்சா என்னங்க, பிரசவம் முடிகிற வரை இங்கேயே இருந்து எனக்கு வேண்டியதை சமைச்சு போடட்டுமே என்று பவித்ரா தன் கணவன் பரத்வாஜிடம் கூறுகின்றாள். நீதானே நமக்கு வந்து பிரைவசி தேவை, அவங்க இங்கே வந்தால் சரிப்படாதுன்னு சொன்ன, இப்போ வந்து கூப்பிட்டா எப்படி வருவாங்க என்று பரத்வாஜ் கூறுகின்றான். சரி, எனக்கு மனசு சரியில்லை, இங்கே புதுசாக கட்டப்பட்ட அம்மன் கோவிலுக்கு போன வாரம் கும்பாபிஷேகம் நடந்ததில்லை, அங்கே சென்று வரலாம். இவர்கள் போன போது அந்த கோவிலில் சற்று கூட்டமாக இருந்தது. அப்போதுதான் அம்மனுக்கு அலங்காரம் முடித்து திரை விலகி தீபார்த்தனை காட்டப்பட்டது. கண்களை மூடி கை குவித்து இறைவனை வணங்கி கண்களை திறந்தால் தீபார்த்தனை தட்டுடன் அருகில் வந்த குருக்களை பார்த்து அதிர்ந்தான் பரத்வாஜ். அங்கே நிற்பது யார்? அப்பாவா? கண்களை கசக்கி கசக்கி விட்டு கொண்டு மீண்டும் பார்த்தான். அப்பா. அவனை அறியாமல் வாய் முணுமுணுத்தது. கொஞ்சம் இருப்பா, இதோ வரேன். அங்கிருந்து வேறொரு குருக்களிடம் ஏதோ சொல்லிவிட்டு வந்த அப்பா, அதோ அதுதான் நம்ம குவார்ட்டர்ஸ், வாங்க போகலாம். சுந்தரம் குருக்கள் முன்னே வந்து நடக்க பேச்சற்று பின் தொடர்ந்தனர் பரத்வாஜும் பவித்ராவும். போனவுடன் வீட்டை பார்த்து அசந்து போய்விட்டான். 2 bedroom hall flat. வீட்டில் இவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்ற சுந்தரி மாமி, சென்னையில் அப்பா வேலை பார்த்த கோவில் தர்மகர்த்தாவின் பொண்ணு மாப்பிள்ளையும் இங்கே தான் இருக்காங்க. அவர்கள் கட்டிய கோவிலுக்கு பூஜை விதிமுறைகள் தெரிஞ்ச தலைமை குருக்கள் வேணும்னு அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. தர்மகர்த்தாவும் நீங்கள் வந்து டெக்சாஸுக்கு கிளம்புங்க, நான் இங்கே வந்து வேறு ஆளை வச்சு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்பாவும் சென்னையில் நமக்கு யார் இருக்கா, தெய்வ காரியத்தை வந்து எங்கேருந்து செய்தா என்னன்னு புறப்பட சொல்லிட்டாரு. அங்கே அப்பாவுக்கு மாத சம்பளம் 5 லட்சம் ரூபாய் கடகடகடவென கூறி முடித்தாள் சுந்தரி மாமி. அம்மா, இப்போ உங்கள் மருமகள் வந்து தாய்மை அடைஞ்சிருக்கா, அவளுக்கு வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னு தோணுதான். அவள் அம்மா இப்போ வர முடியாத சூழ்நிலை, நீங்கள் 2 பேரும் எங்கள் கூட பிரசவம் வரைக்கும் இருந்தால் நல்லா இருக்குமா பரத்வாஜ் கூறுகின்றான். அடுத்து அது வந்து சாத்தியப்படாதுப்பா. அப்பா பூஜை முடித்த மீதி நேரத்தில் இங்கே இருக்கிற வேத பாடசாலையில் வேதம் சொல்லி கொடுக்குறாரு, அதுக்கு இங்கே இருக்கிறது தான் வந்து சௌகரியம். அம்மா, அப்பா வரலன்னா பரவாயில்லை, நீ மட்டுமாவது வாம்மா. இல்லைப்பா, அப்பாவுக்கும் வயசாகிறது, அவரை பார்த்துக்கிறது தான் வந்து என் முதல் கடமை. அது மட்டும் இல்லை, தினமும் கோவில் பிரசாதங்களை செய்கிற வேலையும் எனக்கு கொடுத்துருக்காங்க. வேதம் கற்றுக்கிறவங்களுக்கும் கடவுளை தரிசிக்க வரவங்களுக்கும் மதிய உணவு செய்யும் பொறுப்பு எனக்கு இருக்குது. இதுக்காக எனக்கு 2 லட்சம் ரூபாய் வந்து கிடைக்கிது. பரத்வாஜ், இவ்வளவு நாள் உனக்காகவே நாங்கள் 2 பேரும் வாழ்ந்தோம். பசியும் பட்டினியுமாக இருந்து உன்னை ஆளாக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தோம்.
இது உனக்கு நன்கு தெரியும். ஆனால் கல்யாணம் ஆனவுடன் உனக்கு நாங்கள் தேவையற்று போயிட்டோம். கலங்கி நின்ன எங்களுக்கு தொப்புள் கொடி உறவு போனால் என்ன, வேற புதிய உறவுகளை ஏற்படுத்தி தர்றேன்னு கடவுள் புதிய பந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. இனிமேல் அந்த பந்தங்களை எங்களால் விட முடியாது. மேலும் பூஜை பண்டிகை என்று நாங்கள் இருவரும் அடிக்கடி நியூ ஜெர்ரி, கலிஃபோர்னியா செல்வோம். அங்கு உள்ளவர்கள் இவரை அழைப்பார்கள். அதில் எங்களுக்கு நல்ல வருமானம். எங்கள் சேமிப்பு போக மீதம் உள்ளதை சென்னையில் உள்ள ஆதரவற்ற முதியோர் இல்லத்திற்கு அனுப்புகிறோம். பணத்திற்கு இப்போது எங்களுக்கு பஞ்சம் இல்லை. சென்னையில் வளசரவாக்கத்தில் ஒரு வீடு வாங்கி உள்ளோம். ஒரு காலத்தில் உன் அன்புக்காக ஏங்கி கொண்டு இருந்தோம். 3 வேளை உணவு சாப்பாடு போட்டுவிட்டு நாங்கள் பட்டினி கிடப்போம். ஆனால் இப்போது உன்னை பற்றி நினைக்க எங்களுக்கு நேரம் இல்லை. உனக்கு உதவ முடியாது. இப்போ மதிய உணவு நேரம் நெருங்கிடுச்சு, நான் போய் பரிமாறணும் என்று கூறி அறக்க பறக்க கிளம்பினாள் சுந்தரி மாமி. இப்போது பவித்ராவிடம், எங்களுக்கு பல பணக்கார பெண்களின் ஜாதகம் வந்தது. ஆனால் நீ ஏழை குடும்பத்தில் பிறந்தவள். எங்களை எல்லாம் கைவிட மாட்டாய் என்று நினைத்து ஏமாந்து போய்விட்டோம். என் மகனை இப்படி மாற்றிவிட்டாய். அவனை உனக்கு அடிமையாக்கி விட்டாய். நாளைக்கு உனக்கு ஒரு மகன் பிறப்பான். பிற்காலத்தில் உங்களையும் இப்படி நடத்துவான். கடவுள் எனக்கு உனக்கு தக்க தண்டனை கொடுப்பார். மாமியாரின் அனல் பறக்கும் பேச்சு அவளை ஈட்டியால் குத்துவது போன்று இருந்தது. மகனிடம் போகும்போது, அப்பாவிடம் எதுவும் பேசாதே, அவர் எரிமலை போல் வெடித்து விடுவார். எதுவும் பேசாமல் கிளம்பு. அப்புறம் நீ அடிக்கடி இங்கு வருவது அவருக்கு பிடிக்கவில்லை. என்னை பார்ப்பது என்றால் மதிய உணவு வேளையில் கோவிலில் பார், சாப்பாடு போட்டு அனுப்புகிறேன். மாமி புரிந்து தள்ளிவிட்டு கிளம்பிவிட்டாள். அவளிடம், அப்பா ராம்ஜியை 5 மணிக்கு கார் எடுத்துக்கொண்டு வர சொல். புரொஃபஸர் பாலுவை ஒரு பூஜை விஷயமாக பார்க்க வேண்டும். பெற்றவர்களின் அன்பை உணர முடியாமல் மனைவியின் சுயநல போக்கிற்கு அடிமையாகி அவர்களை உதாசீனப்படுத்தி இப்போது அதே அன்பிற்கு ஏங்கிய பரத்வாஜ் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்த அப்பாவின் முகத்தை ஏறெடுத்து பார்க்க கூசி அங்கிருந்து தன் மனைவியுடன் தளர்ந்த நடையுடன் வெளியேறினான். பரத்வாஜிக்கும் பவித்ராவுக்கும் தலை சுற்றுகிறது. பவித்ராவுக்கு மயக்கம் வரும் போல் இருந்தது. அம்மாவின் பேச்சு அவர்கள் இருவருக்கும் சாட்டை அடி அடிப்பது போல் இருந்தது. வைராக்கியம் உள்ள அப்பா அவர்களை பார்க்காமல் கண்டு கொள்ளாமல் பேப்பர் படித்து கொண்டு இருந்தார். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.